வணக்கம். அந்த கிராமத்தில் ஒரு பையன் வந்து ஒரு ரூபா காயினை முழுகிட்டாங்க. கிராமத்தில் இருக்கிறவங்க எல்லாம் கூடின்னு குறியோ முறியோன்னு சொல்லி ஒன் not எயிட்டுக்கு ஃபோன் பண்ணி பிஹெச்சிசிக்கு போ, அவனை கூப்பிடு இவனை கூப்பிடுன்னு சொல்லிட்டு ஒரே கலைபரம் ஆச்சுங்க. கிராமம்னா எல்லாம் ஒன்றா சேர்ந்துருவாங்க, இல்லை எல்லாம் சேர்ந்தாங்க. அந்த பையனை பார்த்தோன்னே எல்லாருக்கும் கஷ்டமாக இருக்குது. ஏன்னா அது எக்கச்சக்கமாக உள்ளே ஏதோ மாட்டின்னு இருக்குது போல் தெரியுது. அப்போது அந்த நேரத்தில் ஒரு டிப்டாப் ஆசாமி ஒருத்தர் வந்தாருங்க. நல்லா பார்க்கறதுக்கு நல்லா அப்படி அஜான பாகுவா நல்லா இருக்கார் அவர். அவர் வந்து பார்த்த உடனே ஐயா இதை மாதிரின்னும் போது நகர் நகர் நகருன்னு சொல்லிட்டு அந்த பையனை பார்த்தாருங்க. பார்த்துட்டு அப்படியே தடவினாருங்க. தடவிட்டு என்ன பண்ணார், என்ன மந்திரம் போடுறாரா அப்படின்னு எல்லாரும் கேட்டாங்க. அப்புறம் என்ன பண்ணார், அந்த பையனை வந்து தலைகீழாக தொங்க விட்டாருங்க. தலைகீழாக தொங்க விட்டுட்டு இந்த இடத்துல பலார்னு ஒரு அடி அடித்தாருங்க. அடித்த உடனே என்ன ஆச்சு, அந்த காயின் வந்து வெளியில் வந்து விழுந்துடுச்சுங்க. ஆஹா, இவர் தான் டாக்டருன்னு சொல்லிட்டு, ஐயா டாக்டரே உங்களுக்கு என்ன ப என்ன ஃபீஸ் தரணும் என்ன ஏதுன்னும் போது, அதெல்லாம் இல்லை, உங்கள் அட்ரஸ் கொடுங்க, இந்த பையன் அட்ரஸ் கொடுங்கன்னு சொல்லி கேட்டு வாங்கின்னு இந்த ரூபாயை எடுத்துட்டு நோட்டீஸ் வரும் உங்களுக்கு, பதில் சொல்லுங்கன்னாரு. சாமி என்னன்றாரு, நான் இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்லேருந்து வந்திருக்கேன், ஒரு ரூபா வந்து கணக்கு கொடுங்க, நீங்கள் உள்ளே மறைச்சி வச்சுருக்கீங்க அப்படின்னு ஒரு ஆசியத்துக்கு சொல்கிற கதை. உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.